الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله خاتم النبيين وعلى اله الطيبين واصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم اجمعين اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليالي عشر والشفع والوتر صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم ما من أيام العمل صالح فيه أحب إلى الله من هذه الأيام قالوا ولا الجهاد يا رسول الله قال ولا الجهاد في سبيل الله صدق رسول الله صلى الله عليه وسلم إلا أبو

நபரைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாதவனுடைய பேரர்களால் இஸ்லாமிய ஆண்டினுடைய கணக்கில் கடைசி மாதம் பனிரெண்டாவது மாதம் துல்ஹஜ் மாதம் என்ற பெயர் அந்த துல்ஹினுடைய முதல் ஜும்மாவில நாம் நுழைந்திருக்கிறோம் அநேகமாக பிறை தெரிவதற்கான வாய்ப்புள்ள நிலையில் இந்த வாரம் நமக்கு வருஷத்தின் கடைசி மாதத்தின் முதல் வாரமாகும் தொடங்குகிறது இஸ்லாமிய ஆண்டு துல்ஹில முடிவடைகிறது எல்லாம் வல்ல இறைவன் துல்ஹி இந்த பிறை பிறக்கிற பத்து நாட்களையும் வருஷத்தில் அவனால் சிறப்பாக்கி வைக்கப்பட்ட மகத்தான நாட்களுக்குள் வைத்திருக்கிறான் நபிக நாயகம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்புள்ள காலத்தில் இருந்தே நான்கு மாதங்கள் மிகவும் மகத்துவத்திற்குரியவை நான்கு மாதங்கள் போர் விளக்கம் செய்யப்பட்டவை அந்த மாதங்களில் போர் செய்ய மாட்டார்கள் வணங்கி வழிபடுவதற்கு மிக அதிகமாக அவர்கள் தேர்வு நான்கு மாதங்களிலும் சிறப்பு என்கிற ஒரு மகத்துவம் இப்போது நாம் அடைந்திருக்கின்ற அடைய இருக்கின்ற இந்த துல்ஹ் மாதத்திற்கு உண்டு போர் விளக்கு செய்யப்பட்ட மாதம் உலக முஸ்லிம்கள் நிறைவேற்றுகிற மாதம் உலக முஸ்லிம்கள் குர்பானியை நிறைவேற்றுகிற மாதம் உலக முஸ்லிம்கள் இந்த மாதத்திற்கும் இதன் ஆரம்ப பத்து நாட்களுக்கும் உண்டு நாம் அறிந்திருக்கலாம் முத்தான மூன்று பத்து நாட்கள் எல்லாம் இறைவன் நமக்கு வணக்க வழிபாடுகளுக்கு என்று வழங்கி இருக்கிற பெரும் அருள் கொடை ரமலானுடைய கடைசி பத்து இப்போது நாம் அடைந்திருக்கிற முதல் பத்து அடுத்த மாதமான முதல் இந்த முத்தான பத்துக்கள் ரமலானுடைய அந்த கடைசி பத்து முடிகிற போது ஈது பெருநாளை அல்லாஹ் தந்திருக்கிறார் இந்த பத்து நாட்கள் முடிகிற போது பக்ரீத் என்கிற பெருநாளை தந்திருக்கிறார் பத்து நாட்கள்டிநாங்க வருஷத்தினுடைய மகத்தான மூன்று பெருநாட்கள் மிக இந்த பத்துகளுக்கு பின்னாலே வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் பெருநாளை சந்திப்பதற்கு முன் நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியமான பத்து நாட்கள் இப்போது நாம் அடுத்து அடையவிருக்கிற பத்து நாட்கள் காலங்களில் சில காலத்தை சிலவற்றை மேம்படுத்துபவன் அவன் இடங்களில் சிலவற்றில் சிலவற்றை விட மேம்படுத்துபவன் அவன் எல்லா சிறப்புகளையும் சில பொருட்களுக்கு தருவதை தன்னுரிமையாக வைத்திருக்கின்ற ரபுல் ஆனின் காலங்களில் ஜும்மாவை மேம்படுத்தினான் ரமலானை மேம்படுத்தினான் அந்த அடிப்படையில் இந்த பத்து நாளையும் மேம்படுத்தினான் செல்லும் சொல்வார்கள் நாட்களுக்கெல்லாம் தலைவர் நாள் திருக்குறான் இறக்குவதற்கு தேர்வு செய்த ரமதான் மாதம் இதுவெல்லாம் மாதங்களில் சில மாதம் வாரத்திலே சில நாட்கள் வருஷத்திலே சில இரவுகள் என்றெல்லாம் பல காலங்களை இறைவன் வேபிடித்து வைத்திருப்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம் அதுபோலத்தான் உலகத்தில் சில இடங்கள் எல்லா இடங்களும் ஒன்று போல் அல்ல அல் மசாஜிது ஸலாசா அல் அக்ஸா مسجد அல் அக்ஸா مسجد الحرام مسجد النبوي சில இடங்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்களை விட குறிப்பாக ஹஜ்ஜுக்கு க்கு போகிற போது ஒரு ஹாஜி அவன் புறப்பட்டு சென்னடைகின்ற அத்தனை இடங்களும் உலகத்தின் எல்லா இடங்களை விட பாக்கியத்திற்குரியவை அல்லவா சிலவற்ற இறைவன் மேம்படுத்தி அப்படி வைக்கிறான் இவைகளெல்லாம் இஸ்லாமிய சின்னங்கள் குரான் சொல்லுகிறது ஒவ்வெய் வழக்கையும் ஷஹாயம் ஆகி பைத் நகாமின் தக்குவல் குழு யார் அல்லாஹவனுடைய புனித சின்னங்களுக்கு மதிப்பு தருவார்களோ அது உள்ளத்தின் தக்குவாவை சார்ந்தது யார் அல்லாஹவின் புனித சின்னங்களுக்கு கண்டியப்படுத்துவார்களோ அது அல்லாஹவிடத்திலே உள்ளத்தினுடைய ஷாயிர் என்கிற அரபி வார்த்தைக்கு புனித சின்னங்கள் என்று பொருள் ஒரு அதிர்ஷ்டமாக அல்லது அல்லாஹவினுடைய ஏற்பாடாக திருக்குறானில் புனித சின்னங்கள் என்று குறிக்கிற ஷகாயிர் என்கிற வார்த்தை ஐந்து இடங்களில் குரானில வருகிறது ஐந்து ஹஜ்ஜினுடைய காட்சிகளுக்குள்ளேயே வருகிறது ஐந்தும் இந்த துர்ஹஜ்ஜினுடைய அமல்களுக்குள்ளேயே வருகிறது என்பதால் இந்த மாதம் ஷாயிருல்லாவிலே சேர்ந்தது அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட புனித சின்னங்களில் இந்த சின்னம் பாங்கு ஒரு இஸ்லாமிய சின்னம் ஒரு இஸ்லாமிய சின்னம் தாடி ஒரு இஸ்லாமிய சின்னம் அமிர்து சிறுநீர் கழித்தல் ஒரு இஸ்லாமிய சின்னம் தினந்தோறும் தொழப்படுகிற ஐவேலின் தொழுகை இஸ்லாமிய சின்னம் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் வைக்கப்படுகிற நோன்பு இஸ்லாமிய சின்னம் அந்த அந்த வரிசையில் உலகம் சங்கமிக்கின்ற அச்சும் அச்சு சார்ந்த செயல்பாடுகளும் இஸ்லாமிய சின்னம் இந்த வரிசையில் புனிதமான நினைவு சின்னமாக போற்றி பாதுகாக்கப்படுகிற ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் சந்திக்க இருக்கிற இந்த துவக்கமான பத்து நாட்களுக்கு இந்த பத்து நாட்களை குறித்து நவிமார்களிடத்திலேயும் நல்லோர்களிடத்திலேயும் என்னவெல்லாம் ஏற்பாடுகள் இருந்தது சிறப்புகள் சொன்னார்கள் என்பதையெல்லாம் நாம் இந்த முதல் வாரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்

அல்லாஹ்வின் தூதரே இறைவன் பாதையிலே செய்யப்படுகிற புனிதப்போ வீடு மனைவிகளை விட்டு விட்டுத் தன் உயிர் துறப்புதற்கென்று அவன் மேற்கொண்டுகிற அந்த பயணம் ஜிஹாதை விடவும் ஜிஹாதை விடவும் இந்த நாட்கள் சிறப்பானவையா சொன்னார்கள் சல்லல்லாஹ் பணிகள் செல்ல போல ஜிஹாதுபி சபையில் இல்லா அநேகமாக உலகத்தில் ஜிஹாதை விடவும் மேம்படுத்தி கூறப்பட்ட ஒரு சில இவாதத்துகளில் முக்கியமான இவாதத்து அடுத்து வரும் இந்த பத்து நாட்கள் பத்து நாட்களும் புனிதமானவை பெரும்பாலும் பிறை பத்து நாட்கள் என்றாலே குர்பானி மாத்திரம் அமல் என்று நினைக்கிறோம் பாக்கியமானவை பத்து நாட்களும் பாக்கியமானது பத்து நாட்களும் இறைவனில் பூமிக்கு இறங்கக்கூடியவை எத்தனையோ காலங்களை சிறப்பென்று விளங்கி வைத்திருக்கிற சமுதாயம் இந்த நாட்களில் குர்பானியை மாத்திரமே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நின்று கொண்டு அதை மாத்திரம் நிறைவேற்றக்கூடிய ஆட்களாக மாற்றுகிறார்கள் ஆனால் செல்லந்தாக வரைக்கும் செல்லமுடைய வார்த்தைகள் அல்ல அமனு சாதி இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகிற சாதி எல்லா அமலு தான தர்மமாகட்டும் குராந்திராவத்தாகட்டும் ஆகட்டும் நோன்பாகட்டும் இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகிற எல்லா அமல்களும் அல்லாஹ் மிகுந்த வாத்தியத்திற்குரியவை நபித்தோடு சரீத் விருது அல்லாஹ் அன்பு அவர்களைப் பற்றி அவர் சொல்லுவார்கள் இந்த பத்து நாட்களிலே மாத்திரம் அவர்களை சந்திக்க முடியாது வணக்க வழிபாட்டில இருப்பார்கள் இந்த உம்மத்திற்கு அவர்கள் சொல்லி சொல்லி தருகிற செய்தி இதா தஹல ஆசீர்வதில் துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாள் வந்துவிட்டால் உங்கள் வீடுகளின் விளக்குகளை அணைக்காதீர்கள் அணைக்காதீர்கள் பொருள் என்னவென்றால் இரவெல்லாம் வணங்குங்கள் என்று பொருள் இருட்டாக்கிவிட்டு விட்டு தூங்க முற்படுவது அல்ல இந்த பத்து இரவும் பத்தாவது நாள் மாத்திரம் அல்ல சிறப்பிற்குரிய நாள் அல்லது ஒன்பதாவது நாள் அரசா நாள் மாத்திரம் அல்ல சிறப்பிற்குரிய நாள் பிறை ஒன்று முதல் பத்து வரை செய்து கொண்டிருக்கிற வணக்கத்தில் ஏதாவது கொஞ்சத்தை நாம் உபரியாக செய்ய வேண்டும் ஏதேனும் ஒரு வணக்க வழிபாட்டில் அது இரவு தொழுகைகளோ ஓதுகிற ரஷ்டிகளோ நாம் எடுக்கிற ஜிக்கர்களோ அல்லது நிஜமானத்துகளின் மீது காட்டுகிற பேடுகளோ மொத்தத்தில் இந்த பத்து நாட்கள் நம்முடைய வணக்க வழிபாடுகள் கூட்டப்படுவதற்கு காரணமாக அப்ப வேண்டும் என்பதைத்தான் சிலேடை வார்த்தையில் உங்கள் விளக்குகளை அணைக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள் சரி குரு ஜுவைவதியல்லாவு தாழ அனுபவர்கள் பிரம்மாண்டமான பொருட்களின் மீது சத்தியம் செய்கிற இறைவன் வளையாதி நார்சல் என்று சொல்லி இந்த பத்து நாட்கள் மீது சத்தியம் செய்கிறார் பத்து நாள் என்றால் இங்கெல்லாம் ஒத்தைப்பட ரெட்டை எல்லாம் கிடையாது ஒஷெஃப் இவ்வல் ஒற்றது ரெட்டை படை ஒற்றை படை எதுவானாலும் பத்து நாட்களும் சிறப்பிற்குரியவை சத்தியம் விட்டு அல்லாஹ் அவர் சொல்லுங்கிறார் அதிகமான பேர் முடையாளே நாசம் என்பதற்கு குறிப்பாக அதன் தீபரா சத்தியல்லா வழங்கும் முதல் பத்து நாட்கள் மீது அல்லாவை சத்தியம் செய்கிறான் என்பார்கள் நிறைய பார்க்கிறோம் தூர்மலை அடிவாரத்திற்கு வாருங்கள் உங்களுக்கு தௌராத்து தருகிறேன் என்று வாக்களிக்கிறான் அல்லா தௌராத்தை பெறுவதற்கு புறப்படுகிற மூசா அணைகிசலாம் முப்பது நாள் நோன்பு என்பது நமக்கு தெரியும் முப்பது நாள் நோன்பை முடித்துவிட்டு அல்லாஹுவை சந்திக்கிற ஆவல் அவனோடு பேசுகிற பேரவா இதுவெல்லாம் சேர்ந்து வாயை எல்லாம் நன்கு துளைக்கிவிட்டு சில கவனங்கள் சாப்பிட்டுவிட்டு தூர்மலை அடிவாரத்திற்கு வருகிற போது அல்லாஹு சொல்லுகிறான் நோன்பாளியின் வாய் வாடை அல்லாஹுவிடத்தில் கஸ்தூரியை விட சிறந்தது அல்லவா போய் இன்னமும் பத்து நோன்பு வைத்துவிட்டு நோன்பு வைத்த வாயோடு வாருங்கள் தாத்மம் நாகாவி ஐஸ்வரி சத்தம் காத்துரம் பிஹார் அழிந்த மேலும் ஒரு பத்து நாட்கள் சேர்த்து நாற்பது நாள் பூர்த்தியாகி நாற்பதாவது நாள் நிற்கிற நிற்கிறபோது தூர்மலையில் இருந்து எல்லாம் பண்ண இறைவன் மூசா அலிகிசலாம்டு பேசுகிறான் தவறாத்தின் பலகைகளை அருக்கடையாயி பூமிக்கு அழிக்கிறான் மூசா அலிகிசலாம் அந்த நோன்புருந்த நாட்களில் இந்த துருகஜனுடைய பத்து நாட்கள் நடக்கும் ஒரு நபிக்கு அப அந்த நபியிடம் பேசுவதற்கு அல்லது அந்த நபிக்கு வேதம்ை தருவதற்கு ஒரு மிகப்பெரிய அருகுடையாக இறைவன் தேர்ந்தெடுக்கிற நாட்கள்தான் நாம் இப்போதை சந்திக்க இருக்கிற இந்த நாட்கள் மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹ் என்று தொடங்குகிற நபிமொழி ஸஹீஹுல் புகாரியினுடைய நபிமொழியை விளக்க வருகின்ற புகாரியினுடைய விரிவுரையாளர் علامه இப்னு ஹிஜ்ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த துல்ஹஜ் பத்து நாட்களுக்கான சிறப்புகளை வரிசைப்படுத்துவார்கள் அதுல முக்கியமான ஒரு சிறப்பு சொல்லுகிறார்கள் மார்க்கத்தின் எல்லா கடமைகளையும் செய்ய முடியும் என்று உள்ளது இந்த பத்து நாட்கள் மட்டும்தான் ரம்சானில குர்பானி கொடுக்க முடியாது ரபியுள்ள பணியில ஹஜ் செய்ய முடியாது நீங்கள் வேறு மாதங்களில் தொழுகலாம் வேறு மாதங்களில் நோன்பு வைக்கலாம் ஹஜ் செய்ய முடியாது அல்லவா குர்பானி கொடுக்க முடியாது அல்லவா கலிமா நோன்பு தர்காத்தி அஜி என்று சொல்லுகிற ஐந்து கடமைகளையும் ஒரு மனிதன் செய்ய முடியும் என்கிற இடம் இந்த தொழு அஞ்சு மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் இதுல எல்லாம் முடியும் அதிகமாக லாரியிலாக இல்லை இந்த பத்து நாட்கள் சொல்லட்டும் அவன் கனிமா கண்ணியத்தோடு அரங்கேறி விடும் நிறைய தொழுகட்டும் நோன்பு வைக்கட்டும் அது அரபாவுடைய நோன்பாக இருந்தாலும் நோன்பு உள்ளே வந்து விடுகிறது ஹஜ் இந்த மாசத்தில் வந்து விடுகிறது பொருளாதார வணக்கங்களில் மிகவும் சிறப்பான பொறுப்பானி இதற்குள்ளே வந்து விடுகிறது எல்லா வணக்கங்களும் சேர்த்து கொள்ளுவதால் இந்த பத்து நாட்களுக்கு இந்த சிறப்பு என்று எழுதுவார்கள் சஹிவுல் புகாரியினுடைய விரிவுரையானவர்கள் அருமநாயகம் செல்லந்தாக அழிகுவ செல்லமின் மனைவியாய் வாழுகிற பாக்கியம் பெற்ற நம்முடைய தாய் ஹம் சொல்லுகிறார்கள் பல நேரங்களில் நபிகள் நாயகம் செல்லந்தாக செல்லும் அவர்கள் இந்த நாட்களிலும் அதிகமாக நோம்பு வைப்பார்கள் ஒன்பதாவது மட்டுமல்ல பத்து நாட்களிலும் அதிகம் வைப்பார்கள் சில நேரம் வைக்காமலும் இருந்த காரணத்தால் ஐஷா அம்மா அந்த வைக்காமல் இருந்த நாட்களை பார்த்த காரணத்தால் சொல்லுவார்கள் துல்ஹஜ்னுடைய முதல் பத்து நாட்களில் நமிசல் அல்லாஹ் அலிகவு செல்லம் நோன்பு நோற்று நான் பார்க்கவில்லை ஹர்ஷா அம்மையாரின் அறிவிப்போம் அயிஷா தியல்லாவு அல்லாவின் அறிவிப்போம் இரண்டையும் சேருக்கு அதற்கு விளக்கம் கொடுக்கின்ற அல்லவான் நோய்ஷா கஷ்மீரி அர்மத்துல்லாகி அவர்கள் எழுதுவார்கள் நோன்பு வைத்த தினங்களை இந்த பத்து நாளும் அதிகம் நோன்பு வைத்த தினங்களை அப்சா பார்த்திருக்கிறார்கள் சில நேரம் நோன்பு வைக்காமலும் இருந்ததால் அந்த நாளை ஆயிஷா பார்த்திருக்கிறார்கள் இருவரின் அறிவிப்பிலும் எந்த முரண்பாடும் இல்லை என்று எழுதுவார்கள் நோன்பு வைப்பதற்கும் ஏற்ற இந்த பத்து நாட்கள் தயவு செய்து அடுத்து வரும் பத்து நாட்கள் குருவானி என்று மாத்திரம் இபாதத்துகளை சுருக்கிவிட வேண்டாம் நிறைய நபில் தொழுகைகளுக்கு உபரி வணக்கங்களுக்கு இரவு தொழுகைகளுக்கு இந்த நாள் உங்களுக்கு நிறைவேறாமல் இருக்கிற அல்லாவிடத்தில் ஒப்படைப்பதற்கு எல்லாவற்றிற்கும் இந்த துலஹனுடைய பத்து நாட்கள் மகத்தானது இதே ஹக்ஸா அது எல்லாம் அன்பா சொல்லுகிறார்கள் நபிகள் நாயகம் சன்னந்தாக அழகி வசல்லும் அவர்கள் எப்போதும் அவர்கள் இந்த நோன்புகளை விட்டு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான்கு விஷயங்களை நாடிகம் சல்லதாகும் வரை இவர் செல்லும் எப்போதும் தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து கொண்டே இருப்பார்கள் ஒன்னு வருடம் பத்தாவது நாள் நோன்பு சியாமு அலஷோரா ஒலாஷரு மின் தி துல் ஹஜ்ஜு மாதம் இந்த பத்து நாட்கள் வதரா தது ஐயா மின் டி குல்லிஷஹர் ஒவ்வொரு மாதமும் பதிமூணு பதினாலு பதினைந்து மூன்று நாட்கள் நோன்பு

மதிப்பு செய்யப்படுகிறது என்றால் அதன் மரியாதையை நாம் உணர வேண்டும் குறிப்பாக அவர்களுடைய குத்துபத்தில் வதாவில் செல்லல்லா படிக்கு செல்லும் அர்ஜின் போது ஆற்றிய உரையில் மக்கள்கிட்ட வந்து நின்ன உண்மை உங்களுக்கெல்லாம் தெரியும் உலகப் பிரசித்தி பெற்ற அந்த இறுதி பேருரை பெருமானாரின் பேருரை அந்த பேருரையை தொடங்குவதற்கு முன் கேட்ட கேள்வி ஐயோ யோமிக்கும் மஹாதா இது என்ன நான் வழக்கம் போல ஒழுக்கத்தின் உச்சத்தில் சாபாக்கள் சொன்னார்கள் அல்லாரு சூடுக்குதான் தெரியும் ஐயோ ஷகரின் ஹாதா இது என்ன மாசம் நாயகம் கேட்டார்கள் அல்லாரு சூழுக்கு தான் தெரியும் ஐயோ பலதின் ஹாதா இது என்ன ஊர் ஊரு அல்லாஹுவரு சூடுகுவாரம் அல்லாஹரு சூழுக்குத்தான் தெரியும் எல்லாம் சொன்னதற்கு பிறகு நாயகம் சொன்னார்கள் செல்லம் நாளே செல்லம் அதை செய்யவும் நகர் இது பக்ரின் அல்லவா இது இது அல்லவா அல்லவா மூன்றையும் கேட்டுவிட்டு சொன்னார்கள் முஸ்லிம்களே உங்களுக்கு உங்களுடைய ரத்தம் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய மானம் மரியாதை இதுவெல்லாம் உங்களுக்கு இடையிலே கடைசி வரை கண்ணியம் காக்கப்பட வேண்டும் எது மாதிரி காக்கப்பட வேண்டும் என்றால் கஹூர்மதி யோமிக்கும் ஹாதா வஹூர்மதி ஷஹ்ரிக்கும் ஹாதா வஹூர்மதி பலதிக்கும் ஹாதா நாட்களின் மாசங்களில் இந்த நாளுக்கு சிறப்பது இருப்பது போல் பக்ரீதுக்கு வஹூர்மதி ஷஹ்ரிக்கும் ஹாதா மாதங்களில் இந்த துல் ஹஜ் மாதத்திற்கான மரியாதையை போல் உலகத்தின் நகரங்களில் மக்காவிற்கு மரியாதையை போல் உங்களுக்கு இடையிலே கண்ணியம் தேடப்படட்டும் பெருமானாரின் வாயால் துலஹ மாதம் கண்ணியத்தோடு பேணப்பட வேண்டிய மாதம் என்பதை மிகவும் பிரசித்தியாக உலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற குத்துபாவின் போது தெரியப்படுத்துகிறார் இந்த மாதத்தில் எனவே முதல் பிறையிலே தொடங்கி பத்தாவது நாள் பக்ரீத் வரைக்குமே ஏன் தக்பீர் முடிகின்ற அந்த பதிமூணாவது நாள் மாலை வரைக்கும் மிகவும் புனிதப்படுத்தப்பட்ட நாட்கள் இதுல என்ன வாதத்துகளை வேண்டுமானாலும் அவரவர் அவரவர் சக்திக்கு ஏற்றாற் போல் முடிந்த அளவு அமல் செய்ய வேண்டும் குர்பானி என்று வட்டப்படுத்தவில்லை நாயகம் ஹஜ் என்று சொல்லவில்லை அல்ல அமலு சாதவோ என்ன ஏதாவது சாலிகான அமல்கள் எது வேண்டுமானாலும் குர்பானி கொடுக்காதவர்களும் ஹஜ் செய்யாதவர்களும் எல்லாருக்கும் பொதுவான இந்த அமல்கள் இன்றைய மகிழ்ச்சி நாம் திரை பார்க்க போகிறோம் இன்றைக்கு சந்தேகத்துவையினால் ஒருவேளை திரை தெரிகிற பட்சத்தில் இன்று மகிழ்வில் இருந்து தொடங்குகின்ற அடுத்து உள்ள பத்து இரவும் ரொம்ப மகோன்னதமானவை பத்து பகலும் பாக்கியத்திற்குரியவை எந்த நேரத்தில் என்னதுவா செய்யலாம் அல்லது என்ன அமல் செய்யலாம் என்பதை உங்களுடைய அவரவர்களின் வசதிகளுக்கு ஏற்ப முடிவு செய்யுங்கள் கடைசி அமல் அதற்கு முன்னாலே நிறைய அமல்கள் நாம் செய்ய வேண்டும்

நகம் கலைய வேண்டாம் ரோமங்கள் களைய வேண்டாம் சமரம் சவரம் செய்வதோ அல்லது நகங்கள் வெட்டுவதோ இது போன்ற அமல்கள் துலக்சி பிறை பார்க்கப்பட்டு விட்டால் பொருளானை முடிக்கிறவரை வேண்டாம் என்று சொன்னார்கள் சல்லாஹூ அலிக்கு செல்லுபவர்கள் இந்த அறிவிப்பை அறிவிக்கிறார்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கு பிறை தெரியும் பட்சத்தில் அடுத்து வரும் மகிழ்ச்சி நாட்கள் ஒருபானி கொடுப்பவர்கள் சவரம் செய்யாமலும் நகம் பட்டாமலும் ரோமங்கள் கடையாமலும் இருக்க வேண்டும் இது வந்து துலஹி மாதத்திற்கென்று செய்யப்படுகிற மரியாதைகளில் ஒன்று இதை மரியாதை என்று சொல்லுவதை விட இன்னொரு வார்த்தைகளில் இப்படி சொல்லலாம் இந்த மாதத்தில் நம்முடைய செயல்பாடு எல்லாமே பார்த்தால் ஹாஜியின் கோலத்தை நாம் தரிக்கிறோம் ஒரு ஹாஜி அங்கே இருப்பது போன்ற தோற்றத்தை இருந்தாலும் நாம் ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம் அதனால் ஒரு ஹாஜி அங்கே குருவானி கொடுக்கிற வரை அங்கே ஹாஜி தலைமுடி வெட்ட மாட்டார் சவரம் செய்ய மாட்டார் நகம் எடுக்க மாட்டார் அவர் ஏறாமலே இருப்பார் நாமும் அதே போன்று உள்ளூரிலே இருந்தாலும் ஹாஜி போல இருக்கிறோம் ஒரு ஹாஜி பிறகு ஒன்பதாவது நாளில் உலகத்தின் புகழ் பெற்ற மைதானத்திலே அமர்ந்து அல்லாஹுவிடத்திலே கதறி அழுது வேண்டிய பாவ மன்னிப்பை ஹாஜி பெறுவார் நாம் இங்கு அந்த ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்று ஹாஜி அளவு இல்லை என்றாலும் அல்லாஹுவின் ரக்மத்தை நம்பக்கம் நாம் அந்த ஒன்பதாவது நாளிலே திருப்பிக் கொள்வோம் ஒரு ஆதி அங்கே இறைவனை பார்த்த மகிழ்ச்சியில் அல்லது ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை எல்லாம் வந்த இறைவன் தந்ததற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு அச்சு முடிகிற தருவாயில் ஒரு ஹாஜி குர்பானி கொடுப்பார் நாம் ஹஜ்ஜுக்கு போகவில்லை என்றாலும் உள்ளூரிலேயே அந்த குர்பானியை கொடுப்போம் இப்படியே வரிசைப்படுத்தி இந்த நிறைய அமலை சொல்லலாம் அங்கே இருக்கிற போலவே ஹஜ்ஜுக்கு போகாதவர்களும் தோற்றம் தரிக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் நாம் இந்த துலஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களை அணுகிறோம் எல்லாம் வந்த இறைவன் இந்த துலஹினுடைய மாதத்தில் உலகத்திற்கு அவன் இறக்கி தருகின்ற ஏராளமான கைவு வரக்கத்துகள் அந்த வழக்கத்துகள் எல்லாம் வெறும் ஒன்பதிலும் பத்திலும் அல்ல திரை இருந்து கடைசி வரைக்கும் இருக்காது தக்பீர் முடிகிற வரைக்கும் இருக்கிறது முயற்சி செய்வோம் இந்த பத்து நாளைக்கு எல்லாம் அந்த இறைவன் வழங்கியிருக்கிற எல்லாவித மகத்துவங்களையும் நன்மைகளையும் கைவர்க்கத்துகளையும் பெற்றுக் கொள்ளுகின்ற மேன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக